Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிலையான கொள்கை இல்லாமல் அரசியலில் தடுமாறும் விஜய், விஜயை நம்பி கனவு கோட்டையை கட்டி முடித்த சீமானின் தம்பிகள், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி ஆட்சி அரியணைக்கு வந்தவர்களும் உண்டு, வெறும் திரை கவர்ச்சியை மட்டுமே மூலதனமாக வைத்து ஆட்சி அரியணைக்கு வந்தவர்களும் உண்டு. சோ ஒரு கலந்த கலவையா தான் இந்த தமிழ்நாடு அரசியல் வரலாறு நமக்கு இருக்கு. அதன் காரணமாக இந்த அரசியல் களத்துல வெறும் கொள்கை கோட்பாடுகளை மட்டுமே தொடர்ந்து பேசி ஆட்சி அரியணையில உட்கார முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும், இல்ல திரை கவர்ச்சி உள்ள ஒருவரை நம்ம கூட சேர்த்துட்டு ஆட்சி அரியணையில உட்கார்ந்துடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் பலதரப்பட்ட தமிழ் தேசியர்களுக்கு அவர்கள் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் இருக்கு. ஏன்னா கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அரசியல் களத்துல இந்த மக்களுக்காக ஓடாய் தேய்ந்தாலும் மக்கள் என்னவோ நம்மளை எட்டு சதவீதத்துக்கு தான் அங்கீகரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இதுவே நம்ம ஒரு திரை பிரபலமா மிகப்பெரிய ஒரு புகழ் வெளிச்சத்தோடு வரக்கூடிய ஒரு நடிகரோடு சேர்ந்து இந்த களத்தை சந்தித்தா நமக்கு இன்னும் அதிக ஆதரவு வருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் சீமானுக்கு வந்த காரணத்தினால்தான் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில தொடர்ந்து ஈடுபடுவதாக தகவல்கள் வெளியாயிட்டு வருது. ஆனா ஒரு பக்கம் இந்த மாதிரியான தகவல்கள் வரும் சூழல்ல தமிழ் தேசியர்கள் மத்தியிலேயே இரு வேறு விதமான கருத்துக்கள் நிலவுது. விஜய் அவர்களுக்கு கொள்கை கோட்பாடு அப்படிங்கிற ஒண்ணுமே கிடையாது. அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இனப்படுகொலை நடந்த பிறகுதான் காங்கிரஸ் போய் ராஜ்யசபா சீட்டுக்காக கெஞ்சி நின்னாரு. அதன் பிறகு பாஜகவோட ஆதரவு நிலை எடுத்தாரு. இப்படி மாறி மாறியான ஒரு கொள்கையுடையவர் விஜய். சோ அவரோடு எப்படி கூட்டு சேர்வது அப்படின்ட்டு தீவிரமா தமிழ் தேசிய கருத்தியலை உள்வாங்கியவர்கள் பேசும் சூழல்ல அரசியல்னு வந்துட்டா எப்படியும் கொள்கை கோட்பாடெல்லாம் அனுசரிச்சு தான் போய் ஆகணும், ஒரே கொள்கை கோட்பாடுன்னு பேசிட்டே ஆட்சி அரியணையை அமைக்க முடியாது. அதன் காரணமாக விஜய் போன்ற நடிகர்களை நம்ம அரவணைத்து போறது நமக்கு நலம்தான் அப்படின்ட்டு ஒரு சாராரும் பேசிக் கொண்டிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் பெரும்பாலான தம்பி தங்கைகள் விஜயோடு கூட்டணி அமைஞ்சிரும், எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய ஆட்சி தான் அப்படின்ட்டு ஒரு கனவு கோட்டையுமே கட்டிட்டு வர்றாங்க. ஆனா இந்த சூழல்ல நடிகர் விஜய் அவர்களுக்கு அரசியல் குறித்த ஒரு தெளிந்த பக்குவமோ அரசியல்ல ஒரே விதமான கொள்கையை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கணும்னோ எந்த ஒரு தெளிந்த பார்வை இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கு உதாரணமாக சமீபத்துல நாம் தமிழர் கட்சி கூட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டே தமிழக வெற்றி கழகத்தினர் காங்கிரசுக்கும் தூது விட்டுருக்காங்கிற தகவல் வருது. எப்படியாவது ஆட்சி அரியணையில உட்காரணும், அதற்கு நாம் தமிழர் கட்சியால முடியும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வச்சுக்கலாம், இல்ல காங்கிரஸோடு நம்ம சேர்ந்தா நமக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் வாக்கு வரும், அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலையுமே இந்திய அளவுல நம்ம வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகளும் அமையும், அதனால காங்கிரஸ் கூடவும் கூட்டணிக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இருவாறான மைண்ட் செட்டோடு இந்த அரசியலை அணுகுவதாக தகவல்கள் வருது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி காங்கிரஸ் கட்சியை தமிழ் இனத்துக்கான எதிரி, ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த ஒரு கட்சி அப்படிங்கிற பரப்புரையை தமிழ்நாடு முழுவதுமே பரப்பியிருக்காங்க. இதன் காரணமாக தான் பெரும்பாலான நாம் தமிழர் கட்சியினர் பாஜகவை வெறுப்பதை விட காங்கிரஸ் அதிகமா வெறுப்பாங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சி முதன்மை எதிரியாக வைத்திருக்கக்கூடிய காங்கிரசுடனும் ஒரு கூட்டணி எதிர்பார்ப்போடு விஜய் அணுகுவதும், நாம் தமிழர் கட்சியோடு இன்னொரு புறம் கூட்டணிக்காக பேசுவதும் அப்படிங்கிறது அவர் அரசியல்ல எந்த அளவு தெளிவா இருக்கிறார் அப்படிங்கறத அப்பட்டமாகவே புடமிட்டு காட்டுது. சோ இந்த மாதிரியான ஒரு தெளிவான அரசியல் பார்வை இல்லாதவரோடு கூட்டணி வைத்து அரசியலை எப்படி சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் பல்வேறு அரசியல் ஆய்வாளர்கள் எழுப்புறாங்க. மிக முக்கியமா ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சி நாலு முறையாக தனித்து நின்றுட்டு ஐந்தாவது முறையாக தனித்து நிற்கும் பொழுது இன்னும் நாம் தமிழர் கட்சிக்கான அந்த கிரேஸ் அப்படிங்கிறது பல மடங்கு கூடும். அதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு பலமும் கூட அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சோ இந்த விடயத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை தான் முடிவெடுக்கணும். நன்றி, வணக்கம்.